இன்றைய காலகட்டத்தில் இலங்கையினுடைய பொருளாதார நிலைமையில நிறைய ஏற்றத்தாழ்வுகள் நடந்து கொண்டே இருக்கின்றது. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முதல் அனைவருக்குமே தெரிந்த விடயம், ஒரு பெரிய பொருளாதார பின்னடைவை எதிர்கொண்டு அதனூடாக அத்தியாவசிய பொருட்களினுடைய இறக்குமதி இல்லாதால அதனுடைய பொருட்கள் தட்டுப்பாடாக இருக்கட்டும், அதனுடைய விலை உயர்வாக இருக்கட்டும், இதன் காரணமாக பெரிய போராட்டங்கள் எல்லாம் வெடித்து பல அரசியல் மாற்றங்கள் எல்லாமே நிகழ்ந்திருந்தது. இப்படி இருக்கின்ற பொழுது அதனுடைய தொடர்ச்சியான விளைவுகளாக ஏகப்பட்ட பிரச்சனைகளை மக்கள் தான் எதிர்கொண்டிருந்தார்கள். குறிப்பாக நிறைய போக்குவரத்து வசதிகளோ அல்லாட்டி அதற்கான பெட்ரோல் வசதிகளையோ அல்லாட்டி உணவுக்கான ஒரு சில அத்தியாவசிய பொருட்களையோ பெற்றுக்கொள்வதற்கும் கூட கஷ்டப்பட்ட மக்கள், அதனூடாக இறந்த மக்களும் கூட நிறைய பேர் இருக்கின்றார்கள். இப்படி இருக்கின்ற பொழுது இந்த டொலரினுடைய பெறுமதியை வைத்துக் கொண்டுதான் ஒரு நாட்டினுடைய பொருளாதார ஸ்திரத்தன்மையை வந்து கணக்கிடுவார்கள். இப்படி இருக்கின்ற பொழுது நிறைய வல்லுநர்களினுடைய எதிர்வு குரல்கள் வந்து வருகின்ற நாட்களில டொலரினுடைய பெறுமதி அதிகரிக்கக்கூடும் அப்படின்னு தான் சொல்லியிருக்கின்றார்கள். கூடுதலாக 400ஐயும் தாண்டி செல்லும், அப்படி சென்றாலும் கூட ஆச்சரியப்படுவதற்கில்லை என்று சொல்லித்தான் நிறைய பேர் சொல்லியிருக்கிறார்கள். இப்படி இருக்கின்ற பொழுது இன்றைய நிலவரத்தின்படி டொலரினுடைய பெறுமதி எவ்வளவாக இருக்கின்றது, இதை விட இன்னும் உயரப்போகின்றதா, அப்படி உயருமானால் அதற்கான காரணங்கள் என்ன போன்ற விவரங்களை வந்து இந்த காணொலியில பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்திருக்கிறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம், நான் உங்கள் Shangavi. இன்றைக்கு 21ஆம் தேதி, அதாவது நான் இன்றைக்கு வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கிற நாள் வந்து 21ஆம் தேதி. இந்த வீடியோ நான் உங்களுக்கு நாளைக்கு போடுவேன். ஸோ நீங்க நாளைக்கு பார்ப்பீங்க. இன்றைய நிலவரத்தின்படி, இன்றைய நாளினுடைய நிலவரத்தின்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அமெரிக்க டாலரினுடைய பெறுமதி இலங்கை ரூபாவினுடன் ஒப்பிடும்போது அதிகரித்திருக்கின்றது. நிகரான அமெரிக்க டாலருக்கு நிகரான இலங்கை ரூபாவினுடைய பெறுமதி வந்து வீழ்ச்சியை அடைந்திருக்கின்றதுன்னு சொல்ல வேண்டும். அப்படி இருக்கின்ற பொழுது இலங்கை மத்திய வங்கியினுடைய கூற்றுப்படி இன்றைய தினம் டாலரினுடைய பெறுமதி எவ்வளவாக கணிக்கப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா 315.8 ரூபாவாக இருந்த அமெரிக்க டாலரின் கொள்முதல் விலை வந்து 317.26 ரூபாவாக அதிகரித்திருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் அதனுடைய விற்பனை விலை வந்து 331.34 ரூபாவிலிருந்து 332.87 ரூபாவாக அதிகரித்திருக்கின்றது. இப்படி இருக்கின்ற பொழுது மத்திய வங்கி இந்த ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாலும் கூட வங்கிகளை பொறுத்தவரைக்கும் ஒவ்வொரு வங்கிகளையுமே ஒவ்வொரு மாற்று விகிதங்களை தான் சொல்லுவார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது இந்த கொமர்ஷியல் வங்கியில பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த அமெரிக்க டாலரினுடைய கொள்முதல் விலை 317.2 ரூபாவிலிருந்து 318.19 ரூபாவாக அதிகரித்திருக்கின்றது. அதாவது 317 ரூபாயிலிருந்து 318 ரூபாயாக அதிகரித்திருக்குன்னு சொல்லலாம். அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் அதனுடைய விற்பனை விலை வந்து 329.5 ரூபாவாக அதிகரித்திருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் சம்பத் வங்கியில வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த அமெரிக்க டாலரினுடைய கொள்முதல் விலையும் விற்பனை விலையும் முறையே 319 மற்றும் 332 ரூபாவாக பதிவாகி இருக்கின்றது. உண்மையிலேயே பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அண்மை காலங்களாக தொடர்ந்தும் இந்த அமெரிக்க டாலரினுடைய பெறுமதி வந்து அதிகரித்து கொண்டு வருவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இது நிச்சயமாக உயருமா, உயர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா, அல்லாட்டி திருப்பியுமாக வீழ்ச்சியை கண்டு இலங்கை ரூபாய் வலுப்பெறுமா என்ற சந்தேகங்கள் வந்து நிறைய பேருக்கு இருக்கின்றது. ஆனால் நிச்சயமாக ஒரு விஷயத்தை சொல்ல முடியும், இந்த அமெரிக்க டாலரினுடைய பெறுமதி என்றது நாளடைவில் அதிகரிக்கத்தான் போகின்றது. காரணம் ஏனென்றால் இறக்குமதி சார்ந்த ஒரு சில கட்டுப்பாடுகள் வந்து தற்பொழுது தளர்த்தப்பட்டிருக்கின்றது. அது அனைவருமே தெரிந்த விடயம். அது மட்டுமின்றி பெற்றுக்கொண்ட கடன்களை மீளை செலுத்த ஆரம்பிக்க இருக்கிறார்கள். இப்படி இருக்கின்ற பொழுது நிச்சயமாக அமெரிக்க டாலரினுடைய பெறுமதி அதிகரிக்கும் என்றதுதான் எல்லாருடைய எதிர்வு கூறல் என்றதையும் விட அதுதான் நடக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும். இப்படி ஒருவேளை அமெரிக்க டாலர் வந்து அதிகரிக்கின்ற பொழுது மறுபடியுமாக இதற்கு முன்னர் நடந்த போராட்டம் மீண்டும் நடக்குமா, மக்கள் மறுபடியுமாக இன்னல்களுக்குள் முகம் கொடுக்க நேரிடும் என்றால் நிச்சயமாக ஆம் என்று சொல்லலாம். காரணம் வந்து எரிபொருட்களினுடைய விலைகள் அதிகரிக்கலாம், சாதாரண அத்தியாவசிய பொருட்களினுடைய விலைகள் அதிகரிக்கலாம். இதனால மறுபடியுமாக ஒரு பொருளாதார ரீதியாக பின்னடைவு ஒன்றை சந்தித்து மக்கள் மத்தியில் திருப்பியுமாக ஒரு குழப்ப நிலை ஏற்படக்கூடும். ஆகவே பொறுத்திருந்து பார்க்கலாம் இது என்ன மாதிரியாக இதனை அரசாங்கம் கையாளப் போகின்றது, என்ன மாதிரியான இதற்கான தீர்வுகள் வந்து அவர்கள் வைத்திருக்கின்றார்கள் என்றது எல்லாத்தையுமே பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இந்த தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.